பாருங்க அந்த வளர்த்த அந்த உரல், அதுக்கு பேர் தான் கல்வன்றது.
ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். avalurpettai, விழுப்புரம் மாவட்டம் avalurpettai mattu santhai தாங்க வந்திருக்கோம்.
இப்ப சிலர் என்ன கேட்பீங்க, மூலிகையில போயிட்டு இவ்வளவு சக்தி எவ்வளவு உயிர் இருக்குதான்னு.
avalurpettai mattu santhai எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பார்க்கலாம். ஸோ வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கூட விஷமா சாப்பிட்டா கூட ஒரு சில மூலிகை செடி கொடுத்து ஈஸியா பாருங்க உயிரை காப்பாத்துறோம்.
avalurpettai மாட்டு சந்தைங்க.
ஆனா இன்னைக்கு நம்ம என்ன தெரியுமா செய்யறோம்?
avalurpettai மாட்டு சந்தையே நிறைய
சாதாரணமா ஒரே ஒரு கொசு மட்டும் தான் கடிக்கிறத பத்தியெல்லாம் மனுஷன் வந்து செத்துருவான்.
இதை நீங்கள் பார்க்குறீங்களே, இது ஜெர்சி குட்டிய, ஜெர்சி மாடுங்க, ஜெர்சி கண்ணு மாடுங்க, சினை மாடுகள், அதான் நாட்டு கிராஸு, இது போன்ற மாடுகள் நிறைய வருதுங்க.
ஒரு ஜுரம் வந்தா பாருங்க ஐயா மனுஷன் செத்துருவான். ஏன்னா இப்படி ஆயிடுச்சுன்னா இன்னைக்கு மூலிகையில நிறைய இருக்குது, அதை பயன்படுத்துற முறை தெரியல. அந்த முறையை நான் சொல்லி கொடுக்குறேன். மூலிகை மூலிகையில அப்படி என்ன தெரியுமா சக்தி இருக்குதுன்னா,
நாட்டு மாடுகளை வருது. நாட்டு மாடுகள் அந்த அளவுக்கு வந்து சொல்ல முடியாது. ஒரு 30லேருந்து ஒரு 40% நாட்டு மாடுங்க, மீதி 60% வந்து இந்த ஜெர்சி மாடுங்க தாங்க ஜாஸ்தியாக வருது.
நீங்க காட்டுக்கு போனா நேரடியா பார்க்கலாம். ஒரு ஒரு இலை இருக்குது, ஒரு செடி இருக்குது பாத்தீங்களா? நம்ம போயிட்டு தெரிஞ்சா தெரியாமல அந்த மூலிகை மேல காலை வச்சுட்டீங்கன்னா போதும், 3 மணி நேரம் வரைக்கும் பாருங்க நீங்க அங்கதான்
நான் அப்படியே வந்து இந்த avalurpettai மாட்டு சந்தையை அவங்களுக்கு அப்படியே அப்படியே சுற்றி காமிக்கிறேன்.
ஒரு சில இலை இருக்குது, அதை எடுத்த வாயில வச்சுட்டீங்கன்னா ஒரு நாள் வரைக்கும் தண்ணி தாக எடுக்காது.
பாருங்க, இதெல்லாம் கிடாரியா, நாட்டு கிடாரி, அதோட கண்ணு ஏதோ வச்சுருக்காரு தாத்தா ஒருத்தர். தாத்தா இதெல்லாம் என்ன ரேட்டுன்னே தெரில.
செத்து போன மூலிகை உயிர் வருதுன்னா
தாத்தா தாங்க வியாபாரம் பேசிகிட்டு இருக்காரு.
இதுக்கு பேர் தான்.
எவ்வளோ சொல்லிருங்க? எவ்வளோ?
15 ரூபாய்க்கு கேட்குறாப்புல.
15ஆ?
நானே இன்னும் ஒரு 1000 ரூபாய் மேலே சொல்லிக்கிறேன்.
16 ரூபா. 15 ரூபாய்க்கு கேட்குறாங்களா? 16 ரூபா சொல்லிட்டு இருக்காரா நான். 4 பல்லுங்க அது கிடாரி. வெறும் 16,000 தாங்க சொல்லியிருக்காரு. சின்ன 4 பல்லு தான், சின்ன சின்ன மாடு தான். 16,000 தான். 16,000 சொல்லியிருக்காங்க. அது கிடாரி 4 பல்லு. வியாபாரம் இன்னும் துண்டு வியாபாரம் தான். இந்த அவலூர்பேட்டையிலையும் பார்த்தீங்கன்னா அதே துண்டு வியாபாரம் தான். கண்ணோட மாடுங்க அது. இதெல்லாம் ஒரு 40 ரூபா 50 ரூபா சொல்கிறாங்க ரேட்டு. இந்த மாதிரி இருக்கிறது ஜெர்சி மாடுலாம் ஒரு 50 ரூபா ரேட்டு சொல்கிறாங்க. இந்த ஜெர்சியும் நல்லா இருக்குதுங்க, சின மாடுன்னு நினைக்கிறேன்.
இந்த மாடு தாங்க வியாபாரம் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். செனை மாடு, அது செனைங்க. இதுவும் செனையாக தான் இருக்குது. மாடுங்க கம்மி தாங்க இன்னைக்கு. avalurpettai யில் மாடு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது மாடு. இது வந்து சேல்ஸ் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் சேல்ஸ் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். கிடாரி, இந்த கிடாரிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 20,000. அந்த ஜெர்சி கிடாரி இது 20, 22 சொல்லிட்டு இருந்தாங்க. அவ்வளோதாங்க. ஒரு 15லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. நல்லா இருந்துச்சுன்னா ஒரு 20க்கு மேலே இந்த மாதிரி சைஸில் இருக்கிற கிடாரிங்கெல்லாம் ஜெர்சி கிடாரி. ஆனால் இந்த ஏரியா இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜெர்சி மாடுங்கள்லாம் வாங்கலாங்க. இங்கே வந்து நிறையா வருதுங்க, ஜெர்சி மாடுங்க நிறையா வருது. இது நம்ம ஜோலார்பேட்டை பாயுது. இது முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேங்க, வியாபாரம் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். இது நல்லா ஹைட்டுங்க, நல்லா சரியான ஹைட்டு. வியாபாரம் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் கணங்கள்லாம் இருக்குது அப்படியே. இதெல்லாம் ஒரு பிள்ளை ஒரு ஜோடி வந்து சேல் ஆயிடுச்சு. இன்னும் இந்த மாதிரி இந்த புடையில இருக்கிறது மட்டும் இன்னும் இருக்குதுங்க. ஒரு 3 ஜோடி 4 ஜோடி இருக்குது.
இது ஃபுல்லாக எல்லாம் நாட்டு கன்றுங்க. இந்த சந்தையில் வந்து சரியாக வந்து பேச மாட்டேங்கிறாங்க. நம்ம ஏரியா மாதிரி இல்லையா இங்கே எல்லாம் ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. எதுக்கு வீடியோ எடுக்கிறேனே தெரியாமல் எல்லாரும் ஒரே மாதிரி பார்க்குறாங்க. இதுவும் நம்ம ஜோலார்பேட்டை பாய் தான். ஆனால் கிடாரிங்க அது. படுத்தே கிச்சியா ரெஸ்ட்டு.
வண்டியில் வந்தது.
அதான் அதான் அதான். ஏ என்ன பல்லு? பல்லு
பல்லு ரெண்டு ரெண்டு.
ரெண்டு ரெண்டு பல் தான்.
பல்லு ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு பல்லு. இது நம்ம நாட்டு மாடா இல்லை இது மேற்குது?
மேல்நாட்டு மாடு.
மேல்நாட்டு மாடு தான். மேல்நாட்டு மாடு தாங்க அது. அதாவது மேல்நாட்டு மாடுன்னா நம்ம அந்த பக்கம் கிருஷ்ணகிரி சைட்லேருந்து வந்தாங்களே அந்த அந்த சைடு மாடுங்க.
ஆமாம், மேல்நாட்டு மாடு.
நாலு நாலு பல்லு. பாட்டை பற்றியா? பாட்டை பற்றியா பாய்க்கு?
ஏய் சோலாபுரி பெட்செட் யாருக்கடா ஆடா ஆடி தள்ளுபடி ஆஃபர்,
ஆடி தள்ளுபடி,
ஆடி தள்ளுபடி.
ஆடி தள்ளுபடி ஆஃபரில் கொடுக்குறாராம் பாய். ஒரு மாடு வாங்கினா ஒரு மாடு ஃப்ரீன்னு சொல்லிக்கிறாரு.
ஆ, வந்துட்டுக்கிறாங்க.
ஆமாம், ஆடி ஆஃபர்.
ஆடி ஆஃபர்.
அம்மா பெரிய அந்த சின்ன எல்லாம் பார்த்தாரு பெரிய கௌரவம் பண்ண அது ஒண்ணுமே பண்ணாது போய நீ நான் பூரா வெறும் பேப்பர் நிக்குது இல்லையா?
ஆடி ஆஃபர்.
ஆ
அதாவது ஆடி ஆஃபர்னு அப்படி இல்லை, விலையில வந்து கம்மி 5% 10%.
ஓ அட, ஒரு மாடு வாங்கினா ஒரு மாடு ஃப்ரீயாக கொடுக்குறீங்களான்னு நினச்சோம்.
ஐயோ, சரியா போச்சு. ஒரு மாடு வாங்க, ஒரு மாடு.
நானா ஏன்னா நானா சொன்ன பாய் தான் சொன்னார்.
இங்கவா பெயில்ல எடுக்கணும்னா என்கிட்ட வரணும்.
ஆ.
இப்ப ஜெயில்ல இருக்கிற உன்னை பெயில்ல எடுக்கணும்னா நான் தான் வா.
ம்.
எப்படிடா அது வேண்டாம் சார் விட்றா மச்சான், முடிஞ்சிருந்தா போச்சுடா போடா.
புரிய
ஆனா 47 கூட
ஃபைனல்.
சரி, நம்மளே 45 கூட ரெண்டே இப்படி இல்லை இப்படி பிடிச்சாங்க. அப்படியா? ஒரு கிடடி 25,000 விக்கலன்னு வச்சுக்கோ, இந்த தொழிலே செய்யறதில்ல. மூணு காரியம் முடிஞ்சிருக்காங்க.
ஒண்ணு.
25,000 இந்த கிடடி விக்கலாம், இந்த தொழிலே செய்யறது.
ஆமா, எங்க அங்கே இருக்கு, அங்கே அங்கே இது பாரு, இது போடுறேன் பாரு.
ஒரு கிடடி வித்தலாம் ராயினஸ் நீ கேக்குறதுக்கு போண்டா கூட வராது. இது மைசூர்.